Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Emthamizh காட்சி ஊடகத்தை இதுவரையில் நீங்கள் Subscribe செய்து கொள்ளவில்லை எனில் இப்பொழுது Subscribe செய்து கொள்ளுங்கள். நீங்கள் Subscribe செய்து கொள்வது எங்கள் வேலைகளை இலகுவாக்கும் என்பதை தங்கள் கவனத்திற்கு அறிய தருகின்றோம். Subscribe செய்வதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
கிழக்கு Germany யின் மாநிலங்களில் தேர்தல் நடைபெற்றது. அங்கே AFP கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் அந்த கட்சி ஆட்சி அமைப்பதற்கு சில கட்சிகளுடன் கூட்டுச் சேர வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதனால் அந்த கட்சியோடு கூட்டுச் சேர்வதில் இப்பொழுது இழுபறி நிலை காணப்படுகின்றது.
கடந்த சில கிழமைகளுக்கு முதல் கிழக்கு Germany யின் இரண்டு மாநிலங்களான சாக்சன் மற்றும் தியூரிங்கன் மாநிலங்களுக்கான தேர்தல் நடைபெற்றிருந்தது. இந்த தேர்தலில் அதிதீவிர வலதுசாரி கட்சியாக கருதப்படுகின்ற AFD கட்சியானது மக்களிடையே மிகவும் செல்வாக்குள்ள கட்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. அதாவது இரண்டு கட்சிகள், குறிப்பாக தியூரிங்கன் மாநிலத்தில் மற்ற கட்சிகளை விட, குறிப்பாக CDU மற்றும் SPD கட்சியை விட கூடுதலான விருப்பு வாக்களை பெற்ற கட்சியாக மாறியிருந்தது. இதேவேளையில் சக்சன் மாநிலத்தில் இந்த கட்சியானது இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தது. இதேவேளையில் தற்பொழுது இந்த இரண்டு மாநிலங்களிலும் ஆட்சி அமைப்பதில் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதாவது கூடுதலான கட்சிகள் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்ற நிலையில் AFD என்ற கட்சியுடன் கூட்டு அரசாங்கத்தை அமைப்பதற்கு சில கட்சிகள் தயாரில்லாத நிலையில் உள்ளன. இதே வேளையில் AFD கட்சியானது Germany யில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினால் வெளிநாட்டவர்கள் என்ன மனோநிலையில் உள்ளார்கள் என்பது பற்றி ஒரு கருத்து கணிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது 3000 பேர் இந்த கருத்து கணிப்பில் பங்கு பற்றியதாகவும், இவ்வாறு கருத்து கணிப்பில் பங்கு பற்றியவர்களில் 72.4% குறிப்பாக வெளிநாட்டவர்கள் இந்த AFD என்ற கட்சியானது இனவாத கட்சியாக தமது கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். இதே வேளையில் 76.9% இது தீவிரவாத கட்சி என்று கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். இதே வேளையில் இந்த கட்சியானது Germany யில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினால் 25% வெளிநாட்டவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் இந்த கருத்து கணிப்பில் வெளியாகி இருக்கின்றது. இதே வேளையில் 10% இம்மேலும் இவ்வகையான ஒரு கருத்தை பிரதிபலிக்கின்றார்கள் என்றும் இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மத்திய கிழக்கை சேர்ந்தவர்கள் இவ்வாறு இந்த AFD ஆனது ஆட்சியை கைப்பற்றினால் 1.9% மத்திய கிழக்கில் இருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்தவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அகதிகள் விவகாரத்தில் ஆட்சியாளர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அகதிகள் Germany நாட்டில் பல அழுத்தங்களுக்கு உள்ளாகி வருகின்றார்கள்.
Germany யில் மத்தியில் ஆட்சி செய்கின்ற கட்சிகளிடையே இப்பொழுது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அகதிகள் விடயம் மற்றும் வரவு செலவு திட்ட நிறைவேற்றம் போன்ற விடயங்களில் FDP என்று சொல்லப்படுகின்ற கூட்டு கட்சியானது வேறுபட்ட கருத்தை பசுமை கட்சி மற்றும் SPD கட்சியிலிருந்து கடைபிடித்து வருகின்றன. குறிப்பாக அகதிகள் விடயத்தில் ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை எல்லைகளில் வைத்தே அனுப்ப வேண்டும் என்று இந்த கட்சி கூறுகின்றது. இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளுக்கு சமூக உதவி பணம் வழங்கக்கூடாது என்று Germany யின் ஆளுங்கூட்டு கட்சிகளான FDP கட்சி, SPD கட்சி போன்ற கட்சிகள் தமது கருத்தை நிலைநிறுத்தி வருகின்றன. இதே வேளையில் பசுமை கட்சியானது இந்த கருத்துக்கு எதிரான கருத்தை தெரிவித்து வருகின்றது. இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மன் அதிபர் ஓலா ஷோல்ஸ் அவர்கள் மக்களிடையே எவ்வகையான விருப்பை பெற்றிருக்கின்றார் என்பது பற்றி ஒரு கருத்து வந்திருக்கின்றது. அதாவது 77% ஜெர்மானியர்கள் தற்போதைய ஜெர்மன் அதிபர் ஓலா ஷோல்ஸ் அவர்கள் தகுதி அற்ற ஒரு அதிபராக மக்கள் தமது கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். இதே வேளையில் 17% மக்கள் இவர் தகுதியான ஒரு நபராக தாம் கருதுவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் Germany யில் புதியதொரு தேர்தலை நடத்த வேண்டும் என்று 23% ஜெர்மன் மக்கள் விரும்புகின்றார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மன் அதிபர் ஓலா ஷோல்ஸ் அவர்கள் அதிபராக இருக்க வேண்டும் என்று அவரது கட்சியைச் சேர்ந்தவர்களில் 47% மட்டுமே ஆதரவை தெரிவித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியை எடுக்கும் பொழுது இந்த கட்சியில் உள்ளவர்களில் 56% தற்பொழுது உடனடியாக புதிய தேர்தல் ஒன்று நடத்த வேண்டும் என்ற கருத்தை பிரதிபலித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் தீவிர வலதுசாரி கட்சியான AFD கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் Germany யில் உடனடியாக தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்று 95% AFD கட்சி ஆதரவாளர்கள் தமது கருத்தை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் BSW என்று சொல்லப்படுகின்ற புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இடதுசாரி கட்சியைச் சேர்ந்தவர்களில் 66% இவ்வாறு கருத்தை பிரதிபலிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
Germany நாட்டில் கடந்த ஜூன் ஜூலை மாதங்கள் கடும் வெப்பம் நிலவியதாக பதிவாகியிருக்கிறது.
2024 கோடை காலத்தில் அதிக அளவு வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது காலநிலை சம்பந்தப்பட்ட வெப்பநிலைகள் அளவிடும் முறை ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து 2024 ஆண்டில் ஜூனி மாதம் மிகவும் வெப்பநிலை கூடிய மாதமாக இப்பொழுது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் இவ்வாறு கடுமையான வெப்பம் ஜெர்மன் நாட்டில் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக ஜூன் மாதத்தில் 16.66 செல்சியஸ் வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அண்மை காலங்களாக காலநிலை மாற்றத்தின் காரணமாக இவ்வகையான வெப்பநிலை அதிகரிப்பு பதிவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany லின்ஸ் பிரதேசத்தில் அதி தீவிர கருத்தை வீதியில் நின்று கத்தியவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்.
நேற்றைய தினம் Germany யின் ரைன்லாண்ட் ஃபால்ஸ் மாநிலத்தில் உள்ள லின்ஸ் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற போலீஸ் நிலையத்திற்கு சென்ற வெளிநாட்டு நபர் ஒருவர் அந்த போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் அல்லாஹு அக்பர் என்று ஒரு கூக்குரலிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இவர் அதி தீவிரவாத கருத்துக்களை பிரதிபலித்த காரணத்தினால் இந்த நபரானவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு தற்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலங்களாக இவ்வகையான சமய ரீதியான அரசியல் வன்முறைகள் ஜெர்மன் நாட்டில் அதிகரித்து வண்ணம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கடந்த வாரம் முன்சனில் உள்ள இஸ்ரேல் நாட்டுடைய துணை தூதராலயத்தை தாக்குவதற்கு ஆஸ்திரியா நாட்டைச் சேர்ந்த ஒரு 18 வயதுடைய இளைஞன் முயற்சி செய்தார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும்.
இனி உலகச் செய்திகள்.
ஜோர்டான் நாட்டிற்கும் மற்றும் ஜோர்டான் லாண்ட் என்று சொல்லப்படுகின்ற இஸ்ரேலின் கட்டுப்பாட்டு பிரதேசமாக கணிக்கப்படுகின்ற பிரதேசத்தில் உள்ள எல்லையில் வைத்து பாலஸ்தீன தீவிரவாதிகள் 3 போலீசார் மீது துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நடாத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஜோர்டான் மற்றும் ஜோர்டான் லாண்ட் எல்லையில் இந்த இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் நாட்டுடைய 3 போலீசார் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கி தாக்குதல் சம்பவத்தின் பிற்பாடு ஜோர்டான் மற்றும் ஜோர்டான் லாண்ட் பிரதேசத்துக்குரிய எல்லைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இது சம்பந்தமான விசாரணைகளை ஜோர்டான் அரசாங்கமானது முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற வேளையில் தற்பொழுது பல கட்சிகள் தங்களது தேர்தல் பிரசாரத்தை முடக்கிவிட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழ் பேசும் மக்களிடையே தமிழ் பேசும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சில அரசியல் கட்சிகளிடையே கூட பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்களில் ஒரு சிலர் சயித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்றும், இதே வேளையில் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலர் தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்து வருகின்றார்கள். இதே வேளையில் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த மாவை சேனாதிராசா அவர்கள் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரா குமார திசநாயக்கிடம் சில கேள்விகளை கேட்டிருக்கின்றார். அதாவது வடக்கில் உள்ள மக்களை அச்சுறுத்தியதற்காக நீங்கள் மன்னிப்பு கேட்டீர்களா என்று அவர் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இதே வேளையில் அனுரா குமாரசிங்க அவருடைய கட்சியானது ஆட்சிக்கு வரும்பொழுது இவர்கள் திறந்த வர்த்தக உடன்படிக்கையை தாம் உடனடியாக ரத்து செய்ய போவதாகவும் கூறியிருந்தார். இதன் காரணத்தினால் எவ்வகையில் நீங்கள் ஏற்றுமதிகளை மற்றும் அபிவிருத்திகளை மேற்கொள்வீர்கள் என்ற கேள்விகளை தான் இந்த வேட்பாளரிடம் கேட்க விரும்புவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார்.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.